கிடையாது.
மணிமேகலை,
நீங்க பேசுறது டிஸ்டர்ப் ஆகுதுங்க. எதுக்குங்க கத்தி கத்தி பேசிட்டு இருக்கீங்க? நாங்க சொல்றோம்ல, முடிச்சிடுறோம்னு சொல்லிட்டு. புரியுதா? இங்க ஷூட் ஒண்ணு போயிட்டு இருக்கு, இத்தனை பேர் இருக்காங்க.
நீ என்ன சொல்றதுக்கு? ஒரு நாள் இவளோட விஷயத்துல எதுக்குமே நான் வந்து போட்டி போட
ரொம்ப தேவையில்லாத பேசுற வேலை வச்சுக்காதீங்க, புரியுதா?
ஆமா, உன்னை அனுப்பணும் வெளியே. போ, வெளியே போ, கிளம்பு.
Cooku with Comali நிகழ்ச்சியிலிருந்து தான் விலகுவதா manimegalai சொல்லியிருந்தாங்க. இதுக்கு காரணம் நிகழ்ச்சியில போட்டியாளராக இருக்கும் நிகழ்ச்சி தொகுப்பாளனி ஆதிக்கம் செய்யறதுனால என்னை வேலை செய்ய விடாம தடுப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. பணம் புகழை விட சுயமரியாதை தான் முக்கியம், அதனால குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலிருந்து விலகுறேன்னு சொல்லியிருந்தாங்க manimegalai. இந்த இன்ஸ்டாகிராம் போஸ்டை பார்த்தவங்க பிரியங்காவை விளாச தொடங்கினாங்க. பிரியங்கா எப்போதுமே இப்படிதான் அடுத்தவங்கள டாமினேட் செய்வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம பிக் பாஸ் வீட்ல இருந்தப்ப கூட பிரியங்கா பேசிய வீடியோ இப்போ சோஷியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. இந்நிலையில cooku with comali fifth சீசனை தொகுத்து வழங்கிட்டு வந்த மணிமேகலைக்கும் பிரியங்காவுக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாத ஆடியோன்னு ஒரு ஆடியோ வைரல் ஆயிட்டு வருது. பிரியங்கா மணிமேகலைன்னு சொல்ல, நீங்க பேசுறது எனக்கு டிஸ்டர்ப் ஆகுதுங்க, எதுக்காக கத்தி கத்தி பேசுறீங்க, என்ன பெரிய இது மாதிரி ஓவரா பேசுறீங்க, ஏன் இப்படி ரூடா பேசுறீங்கன்னு manimegalai அந்த ஆடியோல கேட்டிருக்காங்க. அதுக்கு பிரியங்கா, இவ விஷயத்துல ஒரு நாள் கூட நான் போட்டி போடல, ஆமா உன்னை அனுப்பணும் வெளியே, கிளம்பு போ வெளியே, யார் வெளியே போறாங்கன்னு பாப்போம்னு பிரியங்கா சொல்றாங்க. ஆனா இது எடிட்டட் ஆடியோ. vijay tv ஷோலையும் அண்ட் பிரியங்கா பிக் பாஸ் நிகழ்ச்சியிலையும் பேசுறத சேர்த்து எடிட் செஞ்சிருக்காங்க. அது பிக் பாஸ் வீட்ல தாமரை கூட சண்டை போட்டப்போ பிரியங்கா பேசினது. பிரியங்கா டாமினேட் பண்றவங்க தான், ஆனா அதுக்காக எடிட் ஆடியோவை வெளியிட்டு அவரை திட்ட வைக்க கூடாதுன்னு சமூகவாசிகள் சொல்லிட்டு வராங்க. குக் வித் கோமாளி பிரச்சனை தெரிய வந்ததுல இருந்தே எக்ஸ் பேஜ்ல அதுவும் தேசிய அளவுல நேத்து ட்ரெண்டா இருந்துச்சு. மணிமேகலையும் பிரியங்காவும் யாருன்னு கேட்கிற அளவுக்கு ட்ரெண்ட் ஆனாங்க. இந்நிலையில இந்த ஆடியோ இப்போ சோஷியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. மேலும் manimegalai and priyanka குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க.